இது கொய்யாப்பழம் தாவரவியல் பெயராக சைடியம் குஜாவா என்றும் அழைக்கப்படுவதுண்டு. முதலில் இது மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் பயிரிடப்பட்டது. அதன் பிறகு இந்தியாவிற்கு பரவியது. 16ஆம் நூற்றாண்டில் ஆசியாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் போர்ச்சுகீயர்கள் மற்றும் ஸ்பானிஷ் மாலுமிகள் மூலம் இந்த தாவரம் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவில் முதலில் அலகாபாத்தில் பயிரிடப்பட்டது. தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை, திண்டுக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களில் அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த பழத்தில் அதிகப்படியாக விட்டமின் சி இருப்பதால் உடலுக்கு பல நன்மைகளை பயக்கின்றன. குறிப்பாக இதய ஆரோக்கியம், செரிமான மேம்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தல், நீரிழிவு நோய் கட்டுப்படுத்துதல், தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், எடை இழப்புக்கு உதவுதல் போன்ற நன்மைகள் பயக்கின்றன. இவற்றில் ஏராளமான புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கால்சியம், தாதுப்புகள் நிறைந்துள்ளன. அதிக அளவு எடுத்துக்கொண்டால் வயிற்று உபசம், வயிற்று வலி, தூக்கமின்மை, செரிமான பிரச்சனை, ஒவ்வாமை, சிறுநீரக பிரச்சனை ஏற்படலாம். தினமும் 2 பழங்களுக்கு மேல் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும்.